கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், ஆல் the children Nilgiri ஆகியன இணைந்து தேசிய நுகர்வோர் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். பந்தலூர் அருகே குந்தலாடி தானிமூலா பகுதியில் தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினத்தினை முன்னிட்டு கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், ஆல் the children ஆகியன சார்பில் பொதுமக்களுக்கு நுகர்வோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்பொழுது, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நிறைவேறிய நாளை தேசிய நுகர்வோர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நுகர்வோர்கள் தற்போதைய நிலையில் ஆடம்பர நுகர்வு நோக்கிச் செல்கின்றனர். உழைத்து சம்பாதிக்கும் பணத்தை ஆடம்பர நுகர்விற்கு செலவு செய்வதால் சேமிப்பு குறைகிறது என்று பேசினார். இதனைத் தொடர்ந்து ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன் பேசும்பொழுது, உழைத்து சம்பாதித்த பணம் முறையாக சேமிக்க வேண்டும். அதிக வட்டி விளம்பரங்களை பார்த்து தனியார் வங்கிகள், முதலீட்டு நிறுவனங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அஞ்சலகம், அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள், அரசின் கூட்டுறவு வங்கிகளில் முதலீடு செய்வதால் பணத்திற்கு பாதுகாப்பு கிடைக்கும்.
இருக்கக்கூடிய ரசாயனங்கள்.
அதுபோல் தரமற்ற உணவுகளை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றார்.
இன்னொன்று வந்து ட்ரெஸ்ஸு. நம்ம வந்து அந்த காலத்தில் கையில் அலசிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டோம்.
ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் பேசும்பொழுது, குழந்தைகளிடையே விரைவு உணவு பழக்கங்களில் மூலம் அதிக நோய்களுக்கு ஆளாகின்றனர்.
ட்ரெஸ்ஸு வந்து என்ன ஆகுதுன்னா, நுண் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், அதாவது பூச்சி இருக்குது.
இதனால் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுகிறது. பிஸ்கட் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வாங்கும்பொழுது காலாவதி தேதி பார்த்து வாங்க வேண்டும்.
இப்போ நம்ம வந்து சவத்தை வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது சவலுக்கு பகுதி சவல் உடஞ்சிடும்.
காலாவதி உணவுகளை எடுத்துக்கொண்டால் நோய் பாதிப்பு ஏற்படும் என்றார். நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சதைகள் வந்து இது சீக்கிரம் வந்து இலகிடுது. இந்த ட்ரெஸ்ஸு போட்டு தேய்க்கிறது போது ட்ரெஸ்ஸை வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பஞ்சு மாதிரி இருக்கணும். கையை வச்சு இப்படி அமுத்துனா கையில் வந்து குத்தக்கூடாது. துணி பஞ்சு துணியை வச்சு அமுத்துனோம்னா கை குத்தாது.